இந்த அம்மா ஒரு கோரிக்கை சொல்றாங்க, அது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, பூவரசகுடி ஊராட்சி அழகம்பாள்புரத்தில் இந்த பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ரேஷன் கடை பிரச்சனையை தீர்த்து வைக்கும் வகையிலே தமிழக முதல்வர் தளபதி அவர்களுடைய நல்லாட்சியிலே நமது ஆலங்குடி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் தமிழகத்தினுடைய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய விடிவெளியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நமது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய சிவ.வீ.மெய்யநாதன் அவர்கள் இதோ இன்னும் சில நிமிடங்களில் வருகை தர இருக்கின்றார்கள். ஆங்காங்கே இருக்கின்ற பெரியவர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் பொதுமக்களும் திரளாக வருகை தருமாறு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். அழகம்பாள்புரம் கிராமத்திலே இப்பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ரேஷன் கடை, இப்பகுதி மக்கள் பூவரசகுடியிலே சென்று ரேஷன் பொருட்களை வாங்கி வந்த நிலை மாற்றி பகுதி நேரமாக செயல்படக்கூடிய ரேஷன் கடையினை திறந்து வைப்பதற்காக தமிழகத்தினுடைய விடிவெள்ளி நமது ஆலங்குடி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நமது பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் அவர்கள் இதை வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆங்காங்கே இருக்கின்ற பெரியவர்களும் தாய்மார்களும் பொதுமக்களும் இளைஞர்களும் திரளாக வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்திலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதி நேர ரேஷன் கடை திறப்பு விழா அமைச்சர் என்ற பொற்கரங்களால் துவக்கி வைக்கப்பட உள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பூவரசகுடி ஊராட்சி அழகம்பாள்புரம் பகுதி நேர ரேஷன் கடை திறப்பு விழாவிற்கு வருகை தரும் தமிழகத்தினுடைய ஆலங்குடி சட்டமன்றத்தினுடைய விடிவெள்ளி இப்பகுதி மக்களுடைய குறைகளை கேட்டு கேட்டு செய்து வருகின்ற நமது ஆலங்குடி தொகுதியுடைய நிரந்தர அமைச்சர் அவர்களை பூவரசகுடி பொதுமக்கள் அழகம்பாள் கிராம கிராமத்தின் சார்பாக வருக வருக வருகை என அன்போடு வரவேற்கின்றோம். ஆலங்குடி தொகுதியுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினரும் தமிழகத்தினுடைய பிற்படுத்தப்பட்டோர் நலவாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இப்போ ஏழை எளிய மக்களுடைய திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவதற்காக வருகை தருகின்றார்கள். அவர்களை இருகரம் கூப்பி வருக.
அண்ணா கொஞ்சம் தள்ளி. ஆ, ஓகே ஓகே ஓகே. இல்லை இல்லை, நீங்கள் நார்மலாக எடுத்துக்கோங்க.
நமது முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சியின் கீழ் இன்றைக்கு குறிப்பாக இந்த ரேஷன் கடை கட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, அந்த ரேஷன் கடையில பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு தரமாக இருக்கிறது என்பதற்கு நமது ஆட்சியுடைய சிறப்புக்கு இந்த ரேஷன் கடை மட்டும் சிறப்பு ஒரு எடுத்துக்காட்டு என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அரிசி கடந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பத்து கலர்ல இருக்கும் அதிமுக ஆட்சியில. இப்ப போய் பாருங்க, அரிசி, அதே மாதிரி கோதுமை, அதே மாதிரி சர்க்கரை போன்ற பருப்பு போன்ற துவரம் பருப்பு போன்ற பொருட்கள் தரமாக ரேஷன் கடையில் விற்கப்படுகிறது, வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்தியாவில முதலாவதாக இந்த முதல் முதலில் அந்த ரேஷன் கடை, அதாவது பொது விநியோக திட்டத்தின் கீழ் தமிழக அரசின் மூலமாக இந்த திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர், இந்தியாவின் முதன்மையான திட்டத்தை செயல்படுத்தியவர், முதலில் செயல்படுத்தியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்த திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில், அப்ப கடுமையான பஞ்சம், ஒன்றிய அரசுகிட்ட போய் நிதி கேட்டிருக்கார், கொடுக்கலன்னு சொல்லி மறுத்த பொழுது வேதனையோடு திரும்பி வந்த தலைவர் அவர்கள் ஏன் அரசின் மூலமாக செயல்படுத்தக்கூடாது என்பதற்காக இந்த பொது விநியோக திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு நம் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கலைஞர் வழியில தமிழ்நாட்டில் மட்டும் இப்ப எவ்வளவு ரேஷன் கார்டு இருக்கு தெரியுமா? ரெண்டு கோடியே ஒன்பது லட்சம் கார்டுகள் இப்போ அதிகமாக ரேஷன் கார்டு வழங்கி, அதே மாதிரி இலங்கை தமிழர் வாழ்வாழ்வு முகாம் இருக்கின்றார், அந்த மக்களோடு சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரேஷன் கார்டுக்கு மேல இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். இன்றைக்கு அந்த அடிப்படையில் தான் ஒன்றிய அரசாங்கம் ஒரே நேஷன் ஒரே ரேஷன் என்ற திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அடிப்படை தமிழ்நாடு, அடிப்படை காரணம் தலைவர் கலைஞர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அண்ணன் சொன்னார், இந்த ரோடு வர்றப்போ அழகாம்பலபுரத்துல இந்த வர்றதை குறிப்பா பூவரசக்குடியிலிருந்து திருவரங்குளம் செல்கின்ற சாலை, போன முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறப்போ போட்ட சாலை இப்பொழுது கிராம சாலை திட்டத்தின் கீழ் சேர்த்து இதை விரைவில் புதிய தார் சாலையாக மாற்றப்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கிற இந்த ரோடு இங்கே ஊராட்சி ஒன்றியத்தை சார்ந்த அலுவலக பெருமக்கள், பொறியாளர்கள் வந்திருக்கீங்க. இதே முதலாவதை இன்னைக்கே எஸ்டிமேட் போட்டு முதலமைச்சர் கிராம சாலை திட்டத்தில் உடனடியாக இதை தார் சாலையாக மாற்றுவதற்கு நீங்கள் அதற்கான கருத்துரை அனுப்பி முதல் இடத்தில் இந்த ரோடு உடனடியாக சேர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே மாதிரி இந்த பகுதியில் பூவரசக்குடி ஊராட்சியில் என்னென்ன பணிகள் தேவைப்படுகிறது என்பதை அறிந்து அதனையும் நிறைவேற்றி தருவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், குழந்தைகளுக்கான தொடக்க ஐந்தாம் வகுப்பு வரை காலை உணவு திட்டம், என்னையும் காக்கும் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, இப்படி மகத்தான திட்டங்களை செயல்படுத்தி காட்டிய நம் முதலமைச்சர் அவர்கள் எந்தவித பேரிடர் ஏற்பட்டாலும், புயலாக இருந்தாலும் சரி, கனமழையாக இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் நேரடியாக களத்தில் சென்று நம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த மக்களை பாதுகாக்கின்ற ஒரு மிகச்சிறந்த முதலமைச்சரை பெற்றிருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, நமது தமிழக துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பார்க்கிறோம் என்றால் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் எந்த இடத்தில் இருந்தாலும் நேரடியாக சென்று அவர் அந்த இடத்தை பார்வையிட்டு அந்த மக்களை இன்றைக்கு பாதுகாத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாம கஜா புயலால் பாதிக்கப்பட்டோம். குறிப்பா இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி தொகுதி கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆனால் முப்பது நாள் வரைக்கும் இந்த நான் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி வரல, எந்த அமைச்சரும் வரல. எத்தனை இடத்துல அந்த கஜா புயல் பாதிக்கப்பட்டு இரண்டு நாட்கள் இந்த மாவட்டம் முழுவதும் பல இடங்களில் போராட்டத்திற்கு குடிதண்ணீர் இல்லை, மின்சாரம் இல்லை, எந்தவித உணவும் இல்லை என்று போராடிய நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு நேரடியாக இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுகின்ற நம் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாத்து வந்திருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே நாம் அனைவரும் நம் முதலமைச்சர் செயல்படுத்துகின்ற நல்ல திட்டங்களுக்கு உறுதுணையாக இருந்து இது போன்ற திட்டங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் நாம் தொடர்ந்து பயன்பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் இந்த தலைவர் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டு இந்த விழாவில் மிக சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தூய்மை பணியாளர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.